சாப்பிடும் பொழுது ஏன் ஆறு சுவையோடு சாப்பிட சொல்கிறீர்கள்? எதற்காக?
நீங்க உங்க உடம்புடைய உள்ளுறுப்புகள் அத்தனையும் உயிர் துடிப்போட இருக்கணும் அப்படின்னா நீங்க ஆறு சுவையோட தான் சாப்பிடணும். சரிங்க. இனிப்பு சாப்பிட்டா என்ன வருங்கிறாங்க? சுகருங்க. உப்பு சாப்பிட்டா ப்ரெஷருங்க. சரிங்க. முழங்கால் மூட்டு வலினா புளிப்பு சாப்பிடக்கூடாது. காரம் சாப்பிட்டா லிவர் காலி ஆயிடும். மொத்தம் இருக்கிறது ஆறு சுவை தான். நாலு சுவை அவங்க சாப்பிட வேணான்ட்டாங்க. இந்த ரெண்டு சுவை பத்தி சொல்லவே இல்லை. ஏன் தெரியுமாங்க? கசப்பும் துவர்ப்பும். நீங்க அதை சாப்பிட்டதே இல்லை. கடைசியா எப்பங்க கீரை சாப்பிட்டீங்க? கசப்பு துவர்ப்பு சாப்பிட்டீங்க? பாவக்காய் எப்ப சாப்பிட்டீங்க? நம்ம சாப்பிட்றதே இல்லை. அதனால அவங்க அதை கண்டுக்கல. அப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல ஒண்ணு சொல்லுவாங்க, மண்ணுக்கு கீழே விளையிறதையும் சாப்பிடாதீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மண்ணுக்கு மேலே விளையிறதையும் சாப்பிடாதீங்க, எதை திங்கிறதுங்க? அப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. உணவுகளை எல்லா உணவுகளையும் நீங்க சாப்பிடலாம். அது உணவான்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உணவுங்கிறது எல்லாத்தையுமே நீங்க சாப்பிடலாம். உணவு இல்லாத பொருட்களை நீங்க சாப்பிடக்கூடாது. உடம்புல ஒரு சுவைக்கு ரெண்டு உறுப்பு வேலை செய்யுதுங்க. ஆறு சுவைக்கு ராஜ உறுப்புகள் எத்தனைங்க? பன்னெண்டு. கை கால் முகம் கழுவுனா பன்னெண்டு உறுப்புகள் சிமுலேட் ஆகும். அது மாதிரிதான் ஒரு சுவை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல ரெண்டு உறுப்பு வேலை செய்யும். காரம் யார் சேர்த்திக்கிறாங்களோ லங்ஸும் பெருங்குடலும் சுத்தமா இருக்கும், கிளியரா இருக்கும். அவங்களுக்கு மெயின் என்ன கம்ப்ளைண்ட் வராது தெரியுமாங்க? லங்ஸ் பிரச்சனை வராது, டூ டாய்லெட் பிரச்சனை வராது. உப்பு நீங்க சாப்பிட்றீங்க, உப்பு அதிகமா நான் உங்களால சாப்பிட முடியுதாங்க? அப்போ சொ உங்க நாக்கே சொல்லுதுங்க, காரம் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, திடீர்னு காரம் ஜாஸ்தியானா கண்ணுல தண்ணி வருதா இல்லையாங்க? அப்ப சாப்பிட்ற மாதிரி தெரியுதா இல்லையா? அப்ப நிறுத்திடுறோம்லங்க. அப்போ ஆறு சுவையால் எந்த சுவை வேணாலும் சாப்பிடலாம், திகட்டுச்சுன்னு நிறுத்திடணும். ஆனா சாப்பிடும்போது லிப்ஸை மூடி சாப்பிடணும். ஆறு சுவையோட சாப்பிடும். அப்ப நான் டெய்லி சக்கரை பொங்கலுக்கு எங்க போறது? இந்தியன் ஃபுட்டுல மூணு சுவை இருக்குதுங்க, மூணு சுவை இல்லைங்க. உப்பு, புளிப்பு, காரம் நம்ம இந்தியன் ஃபுட்ல இருக்கும். கரெக்டாங்க? என்ன அதிகமா இருக்காதுங்க. கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு. கசப்பும் துவர்ப்பும் தனித்தனியான பொருள் அல்ல, ரெண்டு ஒரே பொருள் தான். கசப்பா இருக்கிற பொருள் என்ன இருக்கும்? துவர்ப்பு இருக்கும். துவர்ப்பா இருக்கிற பொருள் எப்படி இருக்கும்? கசப்பா தான் இருக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, சிம்பிளான ஒரு கீரை சேர்த்தீங்கன்னா ரெண்டு சுவை வந்துட போகுது. டெய்லி ஒரு கீரை வைங்க, டெய்லி ஒரு கீரை வச்சா கசப்பு துவர்ப்பு வந்தாச்சுங்க. ஒரு எலுமிட்டாய் வாங்கி வச்சுக்கோங்க, ஆறு மூணு சுவை அதுல இருக்குதுங்க. இனிப்பு இருக்குது, கசப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது. பெரிய நெல்லிக்காய் அறுசுவை கனி. வெள்ளை சக்கரை சேர்ந்த இனிப்பு மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க, அது முதல் உணவே கிடையாது. ஐம்பத்தி ரெண்டு வகையான கெமிக்கலுங்க.